Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சஷ்டி அல்லவா, கந்த சஷ்டி. இன்றைக்கி சஷ்டிக்கு சுவாமி நைவேத்தியத்துக்கு, முருகருக்கு நம்ம நைவேத்தியத்துக்கு வந்து பார்த்தா திருப்பாகம்னு ஒன்று வந்து பண்ணுவா. அது வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வந்துருக்கும். அது வந்து கடலை மாவில் தான் வந்து பண்ணுறது. கடலை மாவில் தான் வந்து அது வந்து பண்ணுறது. அதுதான் வந்து நான் எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்கேன். எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். என்னெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு காமிச்சு கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு க்ளோஸ்அப்பில் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். கடலை மாவு வந்து ஒரு முக்கால் கப்பு, அதே அளவு முந்திரி இருக்கு, அதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் ஒரு திருப்பி திருப்பி வச்சுருக்கேன். பால் வந்து சும்மா ஒரு ஒரே டம்ளர் எடுத்திருக்கேன். நெய் கொஞ்சம், சர்க்கரை இதுக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை வந்து வேணும். ரெண்டுமா சேர்த்த மாதிரி ரெண்டு கப்பு சர்க்கரை வந்து வேணும் எடுத்திருக்கேன். கடலை மாவை வந்து லேசாக ஒரு வறு வறுத்துக்க போகிறோம். அதில் பாலை விட்டுட்டு இது பண்ணிட்டு ஒன்று ஒன்றா வந்து பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்றைக்கி சுவாமி நைவேத்தியத்துக்கு இது பண்ணுவா. இன்றைக்கி ரொம்ப விசேஷம். அவளுக்கு என்ன சௌகரியமோ அது வந்து பண்ணலாம். இதுதான் வந்து பண்ணணும்னு கிடையாது. ஆனால் வந்து முருகருக்கு இது ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு நைவேத்தியம் தான். அதுவும் வந்து பண்ணலாம். நம்ம திருப்பாகுங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்வீட்டு தான் இது. இப்போ நம்ம வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கடலை மாவு வறுத்துன்னு விடுவோம். ஸ்லோவாகவே வச்சுட்டு வந்து வறுத்து இப்போ மாவை வந்து நான் வறுத்துக்கிறேன். நல்லா அந்த பச்சை வாசனை போகிறதுக்கானே ஒன்று வறுத்துன்னு விடுவோம். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும், வறுத்துடலாம். இப்போ இதை வந்து வறுத்துண்டாச்சு. இப்போ இதில் அந்த பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலை வந்து நான் வந்து கலக்கிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலரி விடுவோம் ஃபஸ்ட்டு. அதிலே வந்து இந்த முந்திரி வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முந்திரியும் போட்டுட்டு நல்லா வந்து கலர் கட்டிலாம் இல்லாததுக்கு நல்லா கலரி விடுவோம். அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா சேர்த்து பண்ணிப்போம். இப்போ இந்த முந்திரி பொரிச்சு வச்சுருக்கிறத போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து சர்க்கரை தான் நல்லா கெட்டியானதுக்கப்புறமா சர்க்கரையை போட்டு கலக்கணும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் இடையில இடையில நெய் விட்டு கலரணும். இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலரிட்டு இருக்கேன். அந்த கட்டை இல்லாததுக்கு உடச்சின்னு விடுவோம். ஃபஸ்ட்டு உடச்சிட்டு அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா விட்டுட்டு சர்க்கரையும் போட்டுட்டு கலரிடுவோம். இப்போ வந்து நான் வந்து நல்லா அடுப்பு பற்ற வச்சாச்சு. கட்டை இல்லாததுக்கு நல்லா கலரி கலரி விட்டாச்சு. இப்போ நல்லா ஒன்று கலரி விட்டுட்டே இருப்போம். நல்லா அது கெட்டியாக குறுகி வரும், கலரிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் வந்து விட்டுப்போம். ஒரு ஸ்பூன் நான் வந்து விட்டுக்கிறேன்.
நல்லா இவ்வளோ இதுவாக இருக்கு இல்லையா, நல்லா சீக்கிரமாக கெட்டியாகிடும். கலரிங்கிட்டே இருக்கணும். லூஸாக இருக்குது, நல்லா உங்களுக்கு கெட்டியாக வரும். அந்த அளவுக்கு கலரிக்கணும். சிம்லேயே வச்சு கலர மாவெல்லாம் நல்லா வேகணும். அதனால் சிம்லேயே வச்சு கலரிக்கணும். நல்லா அது ஒரு மாதிரி அல்வா பதத்துக்கு கெட்டியாக வரும். அதுக்கப்புறமா சர்க்கரை போடணும். அது வரைக்கும் கலரிண்டே இருக்கணும். இப்போ இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். பாருங்க, நல்லா கெட்டியாகிட்டே வந்துட்டுருக்கு முன்னாடிக்கு. இப்போது நல்லா நம்ம பண்ணிகிட்டே கலரிண்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்து வேலை தான் இது. நம்ம எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சோன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான், வேகமாக ஆகிடும். நல்லா கெட்டியாக ஆயாச்சு. உங்களுக்கு தெரியும், நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம சர்க்கரை சேர்த்துப்போம். நல்லா சுருண்டு வந்தாச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த ரெண்டு சர்க்கரை ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம சர்க்கரை போட்டு கொஞ்சம் இலகும், இலகிட்டு திருப்பி நல்லா அது கெட்டியாகும். அது வரைக்கும் நல்லா கலரிக்கலாம். இதுக்கு வாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. கடைசியில் கொஞ்சமாக குங்குமப்பூ இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா எதுவுமே தேவையில்லை. இந்த வாசனையே போதும், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நல்லா அந்த ரெண்டு கப்பு சர்க்கரை ஃபுல்லாகவே வந்து போட்டுண்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் வந்து விட்டுக்கிறேன். ஒன்று ஒன்றே கால் ஸ்பூனுக்கு விட்டுருக்கேன். இப்போ நம்ம அந்த நல்லா கலரிண்டே இருக்கணும். விட்ட நெய்யெல்லாம் பிரிஞ்சு அப்படியே வரும். அந்த அளவுக்கு நல்லா கலரிக்கணும். சர்க்கரை போட்டிருக்கோம் இல்லையா, சர்க்கரையை நல்லா கரைஞ்சி கொஞ்சம் லூஸாக விடும். லூஸாக விட்டு திருப்பி இறுகும். இறுகிட்டு அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு கலரிக்கலாம்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திணை மாவில் வந்து நிறைய வந்து பண்ணுவாள். அதாவது திணை மாவில் லட்டு பண்ணுவாள், திணை அரிசியில் பொங்கல் பண்ணுவாள், நிறைய ஐட்டமில் வந்து திணையில் வந்து பண்ணுவாள். இன்றைக்கி ரொம்ப அதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவோம் நாங்கள் இன்றைக்கி. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்கிட்ட திணை இல்லை அப்படிங்கிறதுனால அதுக்காக வாங்க போகிறேன். நம்ம இருக்கிறதையும் வச்சு நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் வந்து நைவேத்தியம் பண்ணலாம். வெள்ளை மாவு நம்மக்கிட்ட எப்பவுமே இருக்கும், சர்க்கரை எல்லாமே இருக்கும். அதனால் இதெல்லாம் வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு இதான் வந்து நான் நைவேத்தியம் பண்ணிகிட்டு இருக்கேன். நைவேத்தியம் பண்ணுறதுக்கு பண்ணிகிட்டு இருக்கேன். இது கொஞ்சமாக நான் ஏலக்காய் வந்து குங்குமப்பூ வந்து போட்டுக்கிறேன். குங்குமப்பூ வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கலரும் கொடுக்கும், நல்லாவும் இருக்கும் வாசனையான. வேணும்னா சேர்த்துட்டா போதும் குங்குமப்பூ, இல்லைன்னா வேண்டாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் கூட நெய் விட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அது கடைசியில் போட்டுட்டு கலரிக்கலாம். இப்போ நம்மளோட காட்டுறேன் உங்களுக்கு. நம்மளோட திருப்பாகம் வந்து வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம இனிமேல் கைவிட அளவுக்கு வந்து கலரணும். சீக்கிரமாக கெட்டியாகும். சர்க்கரை போட்டுருக்குல்லையா, சர்க்கரையெல்லாம் இலகி நல்லா திருப்பி லூஸ் விட்டுருக்கு. திருப்பி இதை வந்து நான் வந்து கலரின்னு இருக்கேன். இப்போ நான் கடைசியில் எல்லா நெய்யும் வந்து விட்டுறேன். கடைசியாக மொத்தம் ஒரு கால் கப்பு நெய்க்கு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் நான். நீங்கள் இன்னும் அதிகமாக வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து கால் கால் கப்பு நெய் தான் வந்து எடுத்திருக்கேன். இதே இதுக்கு போதும், சரியாக இருக்கும். ஆனால் இன்னும் நெய் நிறைய விட்டாலும் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இனி அப்படியே இறுகி வந்துட்டு இருக்கும். இனி நம்ம கை விடாம வந்து கலரின்னு இருக்கணும். இப்போ நம்மளோட திருப்பாகம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு, நல்லா கெட்டியாயாச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆறுனா இன்னும் நல்லா அது கெட்டியாக போயிடும். அதனால கரெக்டாக இருக்கும். நெய்யெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வர நேரம் பார்த்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே வந்து கலரிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இன்னும் ஆற ஆற அது இன்னும் சூப்பராக வந்து கெட்டியாயிடும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு க்ளோஸ் பண்ண காட்டுறேன். இன்றைக்கி நம்மளோட கந்த சஷ்டி ஸ்பெஷல் திருப்பாகம் எப்படி பண்ணுறது பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சுவாமிக்கு சாயந்தரம் கூட நீங்கள் வச்சீங்கன்னா ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இனி அடுத்த வீடியோ வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you. நம்மளோட திருப்பாகம் ரொம்ப சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். சுவாமி நைவேத்தியத்துக்கு இது வந்து பண்ணலாம். நல்லா ஆறினா இன்னும் உங்களுக்கு வந்து கெட்டியாக போய்டும். இந்த அளவுக்கு இப்படி தான் வந்து இருக்கணும். அது நல்லா நம்மளோட அந்த நெய்யெல்லாம் அப்படியே நல்லா பிரிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிடணும்.